Hello friends, welcome to my channel my strawberry film episode 3. Episode 3யோட ஸ்டார்டிங்கில் ஹிகாருக்கு ஷாக்கு. கனவுல பார்த்த பொண்ணு இப்படி நேரில் வந்துட்டாளேன்னு வேக வேகமாக அப்படியே அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய் ஒரு இடத்துல போய் நின்று பார்க்க அந்த பொண்ணு அப்படியே ஹிகாருவை பார்த்து சிரிக்கிறா. அதோடு அந்த சீன் கட்டாச்சா. அடுத்த நாள் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வரும்போதே ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. ஆக்சுவலி நியூ கம்மர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண அதை பார்த்த ஹிக்காரு, ரியோ, சிக்கு மூணு பேருக்கும் அப்படியே ஷாக்கு. அங்கே பார்க்க நம்ம ஃபிலிமில் பார்த்தா அதே பொண்ணு வராடாங்கிற மாதிரி வாயை பொழந்துட்டு ஹிக்காரு பார்த்துட்டே இருக்க, இவ புதுசாக வந்திருக்கா. இவ பேர் மினாமி. இவளுக்கு இந்த ஸ்கூலில் எதுவும் தெரியாது. ஸோ நீங்கள் எல்லோரும் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க, சரி ஓகேவா? அங்கே ஒரு சீட் இருக்குமா, நீ போய் உட்காந்துக்கோன்னு டீச்சர் சொல்ல ஹிக்காருக்கு பக்கத்தில் இருக்க சீட்டில் தான் அவளும் வந்து உட்காரா. ஹிக்காரு வாயை திறந்தவன் மூடவே இல்லை, ஷாக்லேயே இருக்கான். அந்த பொண்ணு நைஸ் டு மீட் யூன்னு சொல்கிறா. இருந்தாலும் அவனால் பேசவே முடியல. சிக்காக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. ஹிக்காருவை பார்க்குறதா ரியோவை பார்க்குறதான்னு தெரியாமல் மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்க ரியோவுக்கு அதை விட ஷாக்காக இருக்குது. அமைதியாக அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கடுத்து ஒரு வழியாக கிளாஸ் முடிஞ்சு எல்லாரும் பிஸியாக ஏதோ அசைன்மெண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்க, டேய் அந்த பொண்ணு நம்ம ஃபிலிமில் பார்த்து தானே, அதே பொண்ணு தானே அவ, உனக்கு தெரியுமான்னு ரியோ கிட்டே கேட்க, நானும் அப்புறம் தான் யோசிக்கிறேன் அந்த பொண்ணு மாதிரியே தான் இருக்கா. டேய் ஹிகாரு என்னடா பண்ணிகிட்ருக்க, சொல்லுடா, அதே பொண்ணு தானே நீ ஃபிலிமில் பார்த்து தேடிட்டு இருந்தீல அந்த பொண்ணு தானேன்னு சொல்ல, நான் இன்னும் கனவுலேருந்து வெளியவே வரல, என் கனவெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதானே அவன் லவ் மூடில் அப்படியே ட்ரீமில் உட்காந்துருக்கான். ஒரு வழியாக அந்த கிளாஸும் முடிஞ்சு அடுத்து இவங்க எப்பயும் மீட் பண்ணுவாங்களே அந்த பழைய ஸ்டோர் ரூம், அங்கே ரியோவும் ஹிக்காரு மட்டும் இருக்காங்க. ஹிக்காரு ஒரு கவுச்சில் உட்காந்துருக்க, ரியோ ஒரு பக்கம் மொபைலை வச்சு ஏதோ பார்த்துட்டே இருக்கான். நான் நினச்சி கூட பார்க்கல அந்த பொண்ணு வருவான்னு. நானும் நினச்சி பார்க்கலடா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்டா என்ன வேலை பார்த்த? வேலையெல்லாம் பார்க்கல, யோசிச்சு யோசிச்சு பிரெயினுக்கு அதிகமாக வேலை கொடுத்து ரொம்ப டயர்டாயிட்டேன். அந்த பொண்ணை பார்த்தியா, அவளே தானே அது, ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியலையேன்னு ஒரு மாதிரி ஹாப்பி மூடில் இருக்க, அவளை பற்றி நம்ம பர்மிஷன் இல்லாமல் போட்டால் அந்த வீடியோவை முதல்ல டெலீட் பண்ணணும். அதை பார்த்தா அவள் என்ன நினைப்பா, அவளோட வீடியோ அவள் பர்மிஷன் இல்லாமல் போட்டுட்டோமேடா, ஆமாம் ஆமாம் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ரியோ அப்படியே அமைதியாக இருக்க, சிக்கா கரெக்டாக வரா. சிக்கா வா அப்படின்னு சொல்ல சிக்கா அப்படியே வந்து ரியோ பக்கத்தில் போய் உட்கார, எனக்கு ஹாப்பியாக இருக்குது, ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு அப்படியே ஹிகாரு பேசிக்கிட்டே இருக்கான். ஹிகாருக்கு பக்கத்தில் கரெக்டாக அந்த பொண்ணு வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, திரும்பி பார்த்த ஹிகாருக்கு ஷாக் ஆகிடுது. மினாமி நீயா? ஆமாம் நான் தான்னு சொல்ல, வா வா உட்காரு உட்காரு அந்த கவுச்சில் உட்காருன்னு சொல்ல சிக்கா பக்கத்தில் உட்காந்துக்கிறா. சிக்கா நீ சொன்ன ஃபிலிமை பார்க்கணுன்னு தான் வந்திருக்கேன்னு சொல்ல அப்படியே அந்த ஃபிலிம்மை அங்கே ப்ளே பண்ணுறா சிக்கா. ஃபிலிம் அப்படியே வர வர அந்த பொண்ணை பார்க்க பார்க்க இவங்க மூணு பேரும் மினாமியே பார்த்துட்ருக்க, மினாமி கண்ணை வெறிக்க வெறிக்க அப்படியே அந்த வீடியோவை பார்த்துட்டே இருக்கா. ஒரு வழியாக வீடியோ முடிய நீ தானே அது அப்படின்னு சொல்ல, நான் இல்லை, அந்த பொண்ணு பார்க்குறக்கு அப்படியே என்ன மாதிரியே இருக்கா, நினச்சி கூட பார்க்க முடியல, அப்படியே இருக்கே, எப்படி நான் அவளை மாதிரியே இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, அப்போ நீ அது இல்லையா? இல்லையே நான் அது இல்லை. மறுபடியும் அந்த வீடியோவை ப்ளே பண்ணுன்னு சொல்ல சிக்கா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணுறா. ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், அந்த பொண்ணுக்கு இங்கே கன்னத்துக்கிட்ட ஒரு மச்சம் இருக்குது. ஆனால் எனக்கு பாரு அந்த மாதிரி மச்சம்லாம் எதுவும் கிடையாது, அது நான் இல்லை, அவள் என்ன மாதிரியே இருக்கா, அவள் யாருன்னு எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் ஸ்கூலில் எடுத்தது தானே இந்த வீடியோ, ஸ்கூலில் இருக்க ஏதாவது டீச்சர்கிட்ட கேட்டிங்களான்னு சொல்ல, ஆல்ரெடி நான் ஒரு டீச்சர்கிட்ட கேட்டேன், பட் அவங்களும் தெரிலன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா, அவங்க ஏஜ் என்ன இருக்கும்? ஒரு 40-50 வருஷம் இருக்கும். அப்போ எப்படி தான் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது? அவங்க இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணவங்களுக்கே தெரியலன்னா அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது கஷ்டமானு சொல்ல, உடனே ஹிகாரு சொல்கிறான், அதெல்லாம் கஷ்டம் இல்லை, நம்ம 2 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்ல, நீ கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவியான்னு மினாமி கேட்க, 2 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட வேலை, ஓகேவா அப்படின்னு சொல்ல அவளுக்கும் ஹாப்பி ஆகிடுது. சரி ஓகே, எப்படியாவது சேர்ந்து 4 பேரும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கலான்னு சொல்லி 4 பேரும் சேர்ந்து டீலிங் போட்டுக்கிறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலில் சிக்கா, ஹிகாரு, ரியோ 3 பேரும் அந்த வீடியோவை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் இந்த வீடியோவில் இருக்க பொண்ணு எனக்கு தெரியும்னு சொல்லி போட்டிருக்காங்க, அது ஒரு வேளை பொய்யா இருக்கும், நம்மளை ப்ராங்க் பண்ணுறக்கா இருக்குண்டான்னு சிக்கா சொல்ல, இல்லை நான் அவர் ஐடியை போய் செக் பண்ணி பார்த்தேன், அந்த ஐடியில் அந்த பொண்ணோட இன்னொரு வீடியோ இருந்தது, இங்கே பாருன்னு சொல்லி காட்டா ஒரு லாங் ஷூட்டில் அந்த பொண்ணை வீடியோ எடுத்து அதில் போட்டிருக்கு. ஆமாம் இல்லை அதே பொண்ணு தானே, ஆனால் இந்த வீடியோ ஒரு வேளை அந்த வீடியோவோட கண்டினியூவாக இருக்கும். சரி அவரை பற்றி ஏதாவது கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு பார்த்தியா? அதெல்லாம் இல்லை, அவர் அங்கே கமெண்ட் கூட ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுனே புரியலன்னு சொல்ல, ஓ ரியோ சொல்கிறான், ஒரு வேளை இதை பற்றி அந்த மினாமிசனுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குமோன்னு சொல்ல, எனக்கு என்னமோ அப்படி தெரியலன்னு சொல்ல கரெக்டாக மினாமி வந்துடுறா. என்னை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அது அந்த வீடியோ பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், இங்கே பாருன்னு சொல்லி அந்த வீடியோ அவகிட்ட காட்டுறாங்க. அவளும் பார்க்குறா, ஓ அப்படியா, பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்டாஃப் ரூமில் வேலை இருக்கு நான் வரேன்னு சொல்லி டக்கு நான் வெளியே வந்துடுறா. வெளியே வரும்போது ஒரு டீச்சர் வர, டீச்சர் மேலே இடிக்க அந்த புக்ஸ்லாம் கீழே விழுந்துருது. சாரி சாரின்னு சொல்லி புக்ஸ்லாம் எடுத்து கொடுக்க ஹிகாரு அதை பார்த்துட்டு மினாமிசன் ரொம்ப அழகுன்னு நினச்சேன், ஆனால் இப்போ பார்த்தியா ரொம்ப கைண்டாக கூட இருக்கால்ல அப்படின்னு அவளை பார்த்துட்டே இருக்க, உடனே நீ பார்த்து சைட் அடிடான்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போயிடா. ரியோக்கு அதை பார்க்க சுத்தமாக பிடிக்கல. ரியோ ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்க. அதுக்கப்புறம் கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இன்ட்ரெஸ்ட்டாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்க எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஹிகாரு மட்டும் மினாமியை பார்த்துட்டே இருக்க, மினாமி ஒரு சீட்டில் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறா. ஈவினிங் நம்ம 2 பேரும் அந்த வேர் ஹவுஸ் அந்த அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்ததில் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு ஸ்டிக்கர் கொடுக்க, சரி ஓகே நான் அவனும் சிரிக்கிறான். இவங்க 2 பேரும் இப்படி பண்ணுறதை பார்க்க அப்படியே ரியோக்கு ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து ஈவினிங் 2 பேரும் அந்த ஹவுஸ்க்கும் போய் அங்கே என்னென்னமோ திங்ஸ்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. அங்கே ஒரு பால் கிடைக்குது. இங்கே பார்த்தியா பால் கேட்ச் அப்படின்னு சொல்லி போட ஹிகாரு பிடிக்கிறான். அடுத்து ஹிகாரு தூக்கி போட அந்த பொண்ணு மிஸ் பண்ணிடுறா. உனக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, ஆமாம், எனக்கு அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. சரி ஓகே, சிக்காவும் ரியோ எப்போ வருவாங்க? அவங்க வர்ற மாதிரி தெரியல. சரி அப்போ நம்மளும் வீட்டுக்கு போயிடலாமான்னு ஹிகாரு கேட்க, நீ என் கூட வரியா, ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு அந்த பொண்ணு கேட்க, அந்த பொண்ணை பார்த்து அப்படியே ஷாக்காக அவன் இருக்க ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. அங்கே போனோடனே நான் சின்ன வயசில் அடிக்கடி இந்த இடத்துக்கு வருவேன், இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, எனக்கு இங்கே ஸ்ட்ராபெரிஸ் அந்த போர்ட்ரேட் மாதிரி இருக்கும்ல அது ரொம்ப பிடிக்கும்னு அதை ஆர்டர் பண்ணுறா. உடனே நம்ம ஹிக்காரு வந்து பனானா சாக்லேட் ஆர்டர் பண்ண ஸ்ட்ராபெரி வந்து ஃப்ளேவர் தீர்ந்து போச்சு, அது இல்லைன்னு சொல்ல, ஐயோ அது இல்லையா, சரி ஓகே எனக்கு ஹாட் டீ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சரி ஓகேன்னு அவங்களும் போயிடுறாங்க. உனக்கு வேறு ஏதாவது பண்ணலாம்ல, ஏன் ஹாட்டாக ஆர்டர் பண்ணுறேன்னு கேட்க, இல்லை எனக்கு ஸ்ட்ராபெரிஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அது இல்லையா அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சரி ஓகே என் கூட ஷேர் பண்ணிக்கோன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்கிறான். அவங்களுக்கான ஆர்டர்ஸும் வந்துடுது. ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு சாப்பிட்லான்னு பார்த்துட்டு அப்படியே ஃபேமிலியை பற்றி பேசிக்கிறாங்க. நீ இதுக்கு முன்னாடி எங்கே இருந்த? உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே என்னோடய டாகு மாதிரி இருக்குது, என் டாகு பேர் சோலோ, உன்னை அப்படியே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்ல, என்னது உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆமாம். இப்போ அது எங்கே இருக்குது? அப்பா கூட இருக்குது. என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் டைவர்ஸ் ஆகிடுச்சு. ஓ சாரி தெரியாமல் கேட்டுட்டு. நீ இப்போ எங்கே இருக்க? நான் என் பாட்டி கூட இருக்கேன். பாட்டி எப்படி இருக்காங்க? பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறான். அதெல்லாம் கேட்க கேட்க ஹிக்காருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சாரி உன் ஸ்டோரியை ரொம்ப கேட்டுட்டேனா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பற்றி சொல்லுன்னு சொல்ல, நான் என் அம்மா பாட்டி அப்பா என் அண்ணன் தம்பி எல்லோரும் கூடயும் தான் இருக்கேன். ச்சே எவ்வளோ லைவ்லியாக இருக்குல்ல உன் வீடு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, சரி உன்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி நான் மட்டும் சாப்பிட்டுருக்கேன், நீயும் ஷேர் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்க, ஷேர் பண்ணிக்கிறேன்னு அப்படியே பார்க்குறா. ஒரு ஸ்பூன் கொண்டு வாங்கன்னு சொல்லி அங்கே இருக்க வெயிட்டர் கிட்ட சொல்ல, ஓ அப்படியான்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஏன் நீ இந்த ஸ்பூன்லேயே சாப்பிடுவேன்னு நான் நினச்சேன்னு ஹிகாரு சொல்ல, நான் சாப்பிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஏதாவது நினச்சிப்பியன்னு தான் நான் வேணான்னு சொன்னேன், உனக்கு பிரச்சனை இல்லைடா எனக்கு ஓகேன்னு சொல்லி ஸ்பூன் எடுக்கலான்னு போகிறா. அதே டைம் கரெக்டாக அந்த பொண்ணும் கொண்டு வந்து இந்தாங்கன்னு ஸ்பூன் கொடுக்க, சரி ஓகே நான் அந்த ஸ்பூன்லேயே சாப்பிட. ஹிகாருக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. அடி பாவி கொஞ்ச நேரம் லேட்டாக வந்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி ஹிகாரு அப்படியே அந்த பொம்பளையை பார்த்து முறைக்கிறான். அடுத்த ஒரு வழியாக காஃபி ஷாப்லேருந்து ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ஸ்கூலில் ஒரு பக்கம் ஹிகாரு படுத்திருக்க நின்றுட்டு அப்படியே ரியோ அவனை பார்த்துட்ருக்கான். ரியோ, நேற்று நானும் மினாமியும் ஒரு காஃபி ஷாப் போனோம் வீட்டுக்கு போகிற வழியில். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருந்தோம் தெரியுமா, ரொம்ப ஃபன்னியாக இருக்கா, ரியோ கூட இருக்க மாதிரியே இருக்குது அவள் கூட இருக்கும்போது. அப்புறம் காஃபி ஷாப்பில் பே பண்ணது அவள் தான், அவகிட்ட வேறு ஏதோ காயின் கரன்சிலாம் இருந்தது, இந்த மாதிரி சேவ் பண்ணுறது அவளுக்கு பிடிக்கும்னு சொன்னா தெரியுமான்னு சொல்ல, ரியோ கதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அந்த பொண்ணை, அந்த ஃபிலிமில் பார்த்த பொண்ணை கண்டுபிடிக்கணுமா வேணாமான்னு ரியோ கேட்குறான். ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, நீ தான் மினாமி கூட இருக்கியே, உனக்கு அந்த பொண்ணை இதுக்கப்புறம் தேட வேணாம்லன்னு சொல்ல, ஆமாம் இல்லை அந்த பொண்ணு வேற மினாமி வேற, ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்காங்க, நான் அந்த பொண்ணை தானே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனாலும் மினாமி எனக்கு பிடிச்சிருக்கு, I like her, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே அப்படியே ஹிகாரு இருக்கான். இல்லை அந்த பொண்ணை நம்ம கண்டுபிடிக்கிறோம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கண்டுபிடிக்கிறோம், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவீல, மினாமி எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு ரியோவை பார்த்து சொல்ல, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்னு அவனும் சொல்கிறான். இப்படியே இவங்க மூமெண்ட்டோட இந்த எபிசோடு இங்கே முடிஞ்சிருக்கு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.